வணக்கம் நண்பர்களே, நானும் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். நம்ம வலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை மீன் ஒன்று கிடச்சிது. நல்லா சைஸான ஒரு மீன். இந்த மீனை நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவாக வெட்டி ஃப்ரை பண்ண போகிறோம். அதுவும் முழு மீனாகவே. ஒரு மீனை நீங்கள் ஒரு பக்காவாக சமைக்கணும்னா அதில் மொதல் தெளிவான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மீனோட ஃப்ரெஷ்னஸும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மீனோட நம்ம க்ளீன் பண்ணுற விதமும் தான் இருக்குது. மீனை நம்ம எவ்வளோ பக்காவாக க்ளீன் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ பக்காவாக டேஸ்ட் வருங்க. எந்த மாதிரி மீனாக இருந்தாலும் சரி, நம்ம பக்காவாக க்ளீன் பண்ணலைன்னா சுத்தமாக டேஸ்ட்டே நல்லா இருக்காது. அதுபோல் நம்ம க்ளீன் பண்ணுறதை நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா ப்ராப்பராக அந்த செவுலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சால் மட்டுமே அது கண்டிப்பாக நமக்கு டேஸ்ட்டை தரும்.
நீங்கள் மீனை
வேறு என்ன ஏடா கூடமாக க்ளீன் பண்ணிங்கனாலே நம்ம மீன் எந்த மாதிரி விதத்தில் சமைச்சாலுமே சுத்தமாக நல்லாவே இருக்காது. அதனோட கரெக்டாக வந்து குடலை உருவிட்டு செதில் எல்லாமே பக்காவாக எடுத்துகிட்டு சூப்பராக தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா தடவி பொரித்து சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த முழு மீனை நம்ம எந்த விதத்தில் எப்படி பொரித்து சாப்பிட போகணுன்றதை கொஞ்ச நேரம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது போல் மீனில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கனாலே இந்த கோடு தாங்க. இந்த கோடு போடாமல் நம்ம சமைச்சோம்னா சுத்தமாக மீன் சுத்தமாக வேகவே வேகாது. இந்த கோட்டில் பக்காவாக மசாலா தடவி நம்ம பொரித்து சாப்பிட்டோம்னா நம்ம மசாலா பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக ஊறிட்டு வேறு லெவலான டேஸ்ட்டை தரும். அதுபோல் நம்ம போடுற மசாலாவிலையும் இருக்குது அந்த அந்த மீனோட டேஸ்ட்டு, இந்த மீனோட ஃப்ரெஷ்னஸ், இது எல்லாமே ஒன்று கூடி ஒரு இடத்துல வந்து செட் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அந்த மீனை சாப்பிட்றது தாங்க சொர்க்கமே. பாருங்க நண்பர்களே, நம்ம எவ்வளோ அழகாக இந்த மாதிரி பீஸ் போடுறோன்னு பாருங்கள். இதில் அப்படியே மசாலா தடவி பக்காவாக நம்ம இப்போ பொரிக்க போகிறோம். இதில் நம்ம எப்படியெல்லாம் என்னென்ன மசாலாலாம் தடவுறோன்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். மீனை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்து தட்டில் வச்சாச்சு. இப்போது மசாலாவை அரைச்சி நம்ம அப்படியே வந்து தடவி பொரிக்க வேண்டியதான். இதில் மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம தேவையான என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, அது கூட கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு வந்து ப காஞ்ச மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மல்லித்தூள்லாம் சேர்த்து அது கூடவே கொஞ்சம் மெழுகுத்தூள் அப்படின்னு போட்ட பக்காவான ஒரு மிக்சரை போட்டு நம்ம செஞ்சு இப்போ மசாலா தடவை போகிறோம் பாருங்கள். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். ஏன்னா மீனில் அந்த உப்பு தாங்க ஒரு மெயினான கண்டென்ட்டு. கொஞ்சம் கம்மியாச்சுன்னா கூட நல்லா இருக்காது. இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி ஒரு பக்காவான சாந்தம் ஒன்று ரெடி பண்ணி அப்படியே மீன் மேலே தடவி அப்படியே வேக வச்சு எடுத்தோம்னு வச்சிங்களேன், ஐயோ நம்ம வாயால் சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா பார்த்துங்களேன். இப்போ நார்மலாகவே உங்களுக்கு வந்து இந்த பாறை மீன்னாலே எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இன்னும் இந்த மாதிரி பீஸ் போட்டு மசாலா போட்டு சாப்பிட்டோம்னா பார்க்கும்போதே அப்படியே நாக்கு ஊறுது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் பேர்லாச்சும் கூப்பிட்டு இந்த மாதிரி விருந்து வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அதுக்கான நேரமும் அதுக்கான சந்தர்ப்பங்களும் என்றைக்கு கூடி வரும்னு தெரில. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக அந்த மாதிரி வச்சு நான் செஞ்சு காட்டுவேன். இப்போது மசாலாவை நம்ம மீன் மேலே ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையுமே பக்காவாக தடவி முடிச்சிட்டோம். தடவி முடிச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா இதை ஃபுல்லாக ரெண்டு பக்கமே தடவி அதில் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை அட்லீஸ்ட் அரை மணி நேரமாச்சு பக்காவாக ஊற வச்சா மட்டும்தான் இந்த மசாலா வந்து இந்த உடம்பு ஃபுல்லாக ஊறி அதனோட டேஸ்ட்டோட ஃபுல் பர்ஃபார்மன்ஸை காட்டும். இதில் மெயினான ஹைலைட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மீனோட தலை தாங்க. இந்த மீனோட உடம்பெல்லாம் தவிர அந்த தலை வேறு லெவல் டேஸ்ட்டை தருங்க. யாரெல்லாம் வந்து இந்த மீன்களில் தலை பகுதியை மட்டும் அதிகமாக விரும்பி சாப்பிடுவீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீனை வெட்டினா தலை எனக்குன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க, நார்மல் மீன் தலையே வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். அதே போல் நம்ம பாறை மீன் தலையை சொல்லவா வேணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நம்ம ஒரு பெரிய பாறை மீனை இன்னைக்கு பொரிச்சு சாப்பிட போகிறோம். வேற லெவல் மெத்தடில் பண்ணியிருக்கோம் பாருங்க. பாருங்க, நல்லா சைஸான ரெண்டு கிலோ பாறை பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை ஒரே டேஸ்ட்டாக சாப்பிட போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
நம்மளோட இந்த பாறை மீன் நல்லா மசாலா தடவி ரொம்ப நேரம் கொஞ்சம் ஊறிட்டு இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி ஊறினா மட்டும்தான் அதனோட டேஸ்ட்டு பக்காவாக வரும். அதனால் வந்து இந்த மாதிரி ஊறிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து இவரை ஒரு கதம் பண்ணுற வேண்டியதான். இந்த மசாலாவில் ஊறின மீனை நீங்களே பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னும் சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயை ஊற்றி இப்போது காய வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் மீனை போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான்.
ம்.
பொதுவாகவே இது மாதிரியான பாறை மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மீன்களை நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, நார்மலாகவே சமைச்சு சாப்பிட்டா போதுங்க. அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ஏன்னா இந்த மீனில் பார்த்தீங்கன்னா சென்டர் போனத்தை விட்டுட்டு நடுவில் சதையில் எந்த முள்ளுமே இருக்காது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாகவே எப்பவுமே பார்த்தீங்கன்னு வச்சுன்னா ஒரு கிலோ இந்த மீன் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா ரேட்டுக்கு போகும். ஏன்னா அவ்வளோ ரேட்டு இந்த மீன். ஏன்னா வந்து ரொம்ப வஞ்சிரம் மாதிரி ரொம்ப அதிகமான விலையும் இல்லாமல், ரொம்ப லோக்கல் ஃபிஷ் மாதிரி கொஞ்சம் கம்மியான விலையும் இல்லாமல், ஒரு மீடியமான ரேஞ்ச் மிட் ரேஞ்சில் ஒரு நல்ல சுவையான ஒரு மீனுன்னு பார்த்தோன்னா இந்த மீனை சொல்லலாம். பாறை மீனில் ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the best ஃபிஷ்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதுதான் வந்து அதிகமாக தேங்காய் பாறைன்னு சொல்லிட்டு சின்னதாக இருந்தால் அழைப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பக்காவாக வெந்து செம்மையாக இருக்குது. இதில் தலை எனக்கு தான்.
பாருங்க நண்பர்களே, மீன் பக்காவாக ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ எடுத்து எல்லாருமே சாப்பிட போகிறோம் பாருங்கள். இது சாப்பிட்றதுல தான் இருக்குது. நிறைய பேர் போட்டி போட்டுட்ருக்காங்க, இது எனக்கு அது உனக்குன்னு சொல்லிட்டு. யாரும் அடிச்சிக்காமல் இருந்தால் சரி தான். பாருங்க நண்பர்களே, பக்காவாக வெந்துட்டு சாதம்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நம்ம கொஞ்சம் லெமன் போட்டு அப்படியே மேலே வெங்காயத்தை தூவி கொஞ்சம் லைட்டாக அப்படியே டெக்கரேஷன் பண்ணி சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
இதெல்லாம் எடுக்கணும் வேற.
வானில் செட் பண்ணி
ஏ பார்வையா இருக்கு மென்டலா நீ.
போங்கடி, நீங்களும் உங்க மீனுங்களும் போகிறாங்க. வீடியோக்கு கூப்பிட்றாங்க சொல்லு. கத்துற கத்துற வெங்காயத்தை திருப்பி வைக்கிறேன்.
நீ வா, கூலிங்ல வந்து நில்லு, வா, கொஞ்ச நேரம் வா.
என்ன ஆண்டி வெந்துருச்சா? கொத்தமல்லி தலையெல்லாம் தூண.
அப்படியே அவன் போடுற கை கிணிய போடல.
சூப்பர். கருவேப்பிலை கொத்தமல்லாம் போட்டுக்கிறாங்க அம்மா. எலுமிச்சை மிளகாலாம்.
ம் ஆ
ஸ்டார்ட்னு சொல்லு.
ஆ அது
புரி.
கொட்டையால வச்சு குடிக்கிறீங்க.
புழிஞ்சிட்டு அது கொட்டையெல்லாம் இல்லையா
ஐயோ,
ம் ஓகே.
வச்சுட்டுடா. சூப்பர். இந்த மீனை இப்படியே புடணும் வெங்காயத்தோட சேர்த்து. ஐயா வெங்காயமும் வரமாட்டே. ஆ இந்த மீனை இப்படி எடுத்து
ஹரி சோறா?
சூப்பர். ஆ
நல்லா தான் நல்லா இல்லை. சரி, வேணும் வெறுப்பு ஏற்றுறாரா என்னன்னு தெரியல. ஐயோ, பரவாயில்ல.
சூப்பர்
நல்லா இல்லையா?
Super super. ம்
வீடியோவில் பக்காவாக தெரியுது அழகா. சுஜாதாக்கு வாசனை தெரியுதா?
ஹரி செப்பரா இருக்குதா?
சூப்பராக மீன்.
காட்டுங்க பாப்பா, நீங்களும் துண்டு துண்டு.
சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்குது மீன் டேஸ்ட்.
மீன் டேஸ்ட் அருமையாக
சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு. எனக்கு புளி வாசனை தாண்டி வருது எனக்கு என் தொண்டைக்கு.
அப்படியே சும்மா சூப்பராக இருக்குது பாரு. மசாலாலாம் சும்மா கும்முன்னு.
எடுத்து வாயில போடுங்க.
ஆ ம் உண்டா
என்னவோ
கொஞ்சம் தோசை சாப்பிடுங்க.
சோறு சோறு இப்ப
சாப்பாடு போடுங்க.
எடுத்துட்டியா? ஐயோ,
ஏ கவு சாப்பிடுது அம்மா.
நான் சாப்பிடுவேன் தான்.
திருப்பதிக்கு போகிறேன்.
யார் சொன்ன திருப்பதி?
சரி ஒரு தட்டில் கொஞ்சம் சோத்த போட்டு நான் போகிறேன் மேலே. மாவு வேறு கொஞ்சம் இது. ம் ஏய் கொஞ்சம் சோறு போடுறீங்கன்னா என்னடி நீ? ம் சரி சரி நீங்களே சாப்பிடுங்க, எனக்கு வேணாம்.
என்ன வேணாம்?
நான் போகிறேன் மேலே. தலை தான் சாப்பிட சொன்னேன்.
இந்த மீனோட எக்ஸ்ட்ராடினரி வியூவை நீங்களே பாருங்கள். அப்படியே மீனோட ஃபுல் அண்ட் டேஸ்ட்டு டேஸ்ட்டு நம்ம பார்வையிலே தெரிஞ்சு பாருங்கள். இன்னும் சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருந்திருக்குன்றதை நீங்களே ஃபீல் பண்ணி சொல்லுங்கள். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முள் மட்டும்தாங்க இருக்குது. கடைசியில் அந்த ஒரு தலை கொஞ்சம் மிச்சமாக இருக்குது.